கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம வந்து இந்த கேள்வி வந்து அழகாக இருக்குது, தெய்வத்தின் மீது உள்ள பக்தியால் அப்படின்னு. இது பல குணங்களில் பார்க்க முடியும். குரு ஒரு தெய்வம், மாதா பிதா குரு. குரு ஒரு தெய்வமாக இருக்கிற பட்சத்தில் உண்மையான ஒரு மனிதன் அல்லது உண்மையிலேயே புரிந்து கொண்ட ஒரு மனிதன் தெய்வமாக உங்களுக்கு காட்சி அளித்தால், அவர் மீது நீங்கள் அதீத பக்தி கொண்டால் அதனால் நீங்கள் வந்து இறைவனை அடைவது சாத்தியம், ஞானமடைதல் இயல்பானது. பட் தெய்வம் என்ற பேரில் நீங்கள் வந்து ஒரு கோட்பாடு நிறைந்த அல்லது நம்ம இந்து மத கலாச்சாரத்தில் உருவாக்கப்பட்ட இல்லை வாழ்ந்த இந்த தெய்வங்களெல்லாம் கொண்டாடுறதுலாம் உண்டு. சிறு தெய்வ வழிபாடுன்னெலாம் சொல்லி சில பேர் சொல்லி வச்சுருப்பாங்க. பூஜை புனஸ்காரம்லாம் செய்கிறது, சாராயம் கொடுத்து சுருட்டு வைக்கிறது ஒரு பக்கம், இல்லை பக்தி பூர்வமாக தலைவாழை வெட்டி நிறைய படையல்கள் போகிறது, சாத்துமடி மாலை அலங்காரம் பண்ணுறது, இந்த சிலைகளுக்கு வழிபாடுகள் செய்வது, இதெல்லாம் கூட நம்ம தெய்வ வழிபாடு தான் சொல்லுகிறோம். பக்தின்ற பேரில் ஒருத்தர் சில பேர் தெய்வ வழிபாடு செஞ்சுனே இருப்பாங்க. உதாரணத்துக்கு முருகரை ஒருத்தர் நினச்சிப்பாங்க. உட்காந்தா முருகா, நின்னா முருகா, போனா முருகா, வந்தா முருகா, எப்போதும் முருகா முருகான்னே சொல்லி நிற்பாங்க. இன்னும் சில பேர் ஆஞ்சநேயர் பக்தராக இருப்பார். இன்னும் சில பேர் வந்து அம்மன் பக்தராக இருப்பாங்க. அம்மன்லேயே நிறைய பேருடைய நிறைய அம்மன் இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட பேருடைய அம்மனை கொண்டாடுறவங்களா இருப்பாங்க. கருமாரி பக்தராக இருப்பார். அந்த மாதிரி வாழைப்பெண் பக்தராக இருப்பார். கன்னிகா பரமேஸ்வரின்னு சொல்கிறவங்க, இது மாதிரி அங்காள பரமேஸ்வரி, இந்த மாதிரி நிறைய சாமிங்க. அதாவது தெய்வ வழிபாடுகளில் இந்து கூட்டத்தில் நிறைய தெய்வ வழிபாடுகள் இருக்குது. மற்ற மதங்களும் கூட மத கடவுள் வழிகாட்டியவர்களை தெய்வமாக பார்க்கலாம். மற்ற மதங்களை நம்ம பேசுறதுக்கு இல்லைங்க. அப்போது தெய்வ வழிபாடு, தெய்வத்தின் மேல் இருக்கிற பக்தி அப்படின்ற பேரில் நீங்கள் எந்த தெய்வத்து மேலே பக்தி வச்சுக்கிறீங்கன்னு ஒன்று இருக்குது. இது உங்களுக்கு போதாது பக்தியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வெறும் பக்தியை மட்டுமே அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நல்ல குருவை உங்களுக்கு காட்டும். ஒரு தெய்வ வழிபாடு உள்ள ஒரு மனிதனுக்கு கட்டாயமாக அந்த அமானுஷ்ய சக்தி ஒரு குருவை காட்டும். ஆனால் உங்களால் குருவை ஒத்துக்க முடியாது. ஏன்னா அந்த அமானுஷ்ய சக்திக்கு அவர் எதிராக பேசுகிற மாதிரி உங்களுக்கு தோணும். உங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு அவர் குறுக்க நிற்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் சடங்குகளுக்கு அப்பாற்பட்டவராக ஒரு குரு இருந்தார்னா ஆகாது. அப்போ இங்கே திரும்பவும் நான் சொல்கிறேன், முதலேருந்தே சொல்கிறது தான், கேள்வி கேட்க உரிமை உள்ள ஒரு மனிதனிடத்தில் நீங்கள் போனீங்கன்னா, கேள்வி கேட்க உரிமை கொடுத்தாருன்னா அப்போ நீங்கள் ஞானம் அடையலாம். ஏன்னா அவர் ஞானம் அடைஞ்சாரா இல்லையான்ற கேள்வியை சந்திக்கிறதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
நிறைய ஞானம் அடைந்ததாக சொல்லப்பட்ட மனிதர்கள் கேள்விகளை சந்தித்ததில்லை. அப்படி இல்லைன்னா வரையறுக்கப்பட்ட கேள்விகளுக்கு மட்டுமே பதில் சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா கேள்விகளை அவங்களே கொடுத்துருப்பாங்க. சத்சங்கன்ற பேரில் அங்கேருந்து கேள்விகள் வந்திருக்கும். அதாவது அவங்களே உருவாக்கி அவங்களே பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ரீயாக எல்லாரும் பேசுகிற மாதிரி அப்படின்னு இருக்காது. ஸோ அதீத பக்தியினால் இறைவனை அடைய முடியுமா அப்படின்னா, அதீத பக்தியினால் இறைவனை அடையலாம். அதீத தெய்வ பக்தியினால் இறைவனை இல்லாமல் அடையலாம். ஆனால் நீங்கள் கும்பிடுற தெய்வம் அல்லது வணங்குற தெய்வம் அல்லது போற்றுற தெய்வம் எதுன்றதை பொறுத்து இருக்குது. உயிரோட்டம் உள்ளதாக இருந்தாலும் சரி. என்னை பொறுத்த மட்டில் நான் தெய்வமாக என் சிவவாக்கியரை தான் எடுத்துக்கிட்டேன். அவருடைய படைப்பு இருந்தது, அது மேலே எனக்கு அதீத பக்தி இருந்தது. ஒரு வரியை கூட நான் தவறுதலாகவோ அல்லது முரண்பாடாகவோ புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு நான் அது மேலே பக்தி செலுத்தினேன். அதனால் நான் ஞானம் அடைஞ்சேன்னா உங்களுக்கும் அது சாத்தியம்தான். அப்படி ஒரு படைப்பு இருக்குது, ஒரு படைப்பாளி இருக்கிறான், ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னா நீங்கள் சித்தர் வழிபாடெல்லாம் செய்கிறவங்க கூட அது மாதிரி ஞானம் அடைய முடியுமானா முடியும், வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்கள் கேள்விக்கான பதிலை அந்த தெய்வம் எப்படி கொடுக்குது அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. ஸோ கொடுக்க முடியுமா என்றால், உங்கள் கேள்விக்கு பதில் கொடுக்க முடியுமானா, நீங்கள் வழிபடுற தெய்வம் உங்கள் கேள்விக்கு பதில் தரும்னா நீங்கள் ஞானம் அடைதல் சாத்தியம். உங்கள் கேள்விக்கு பதில் தராது, அமானுஷ்யம் உங்களை கூட பேசாது, அதனால் உங்களால் புரிஞ்சிக்க முடியாதுன்னா சாத்தியம் இல்லை. நான் எளிமையானவன், எனக்கு என்னை முன்னாடி நீங்கள் என்னை கேள்வி கேட்டு ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சிக்கலாம், கேட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி வேறு யாருன்னா கூட உங்களுக்கு இருக்கலாம், எனக்கு தெரியாது. அந்த மாதிரி மனிதர்களும் நீங்கள் தேடி போய் என்ன பண்ணலாம், ஞானம் அடையலாம், பக்தி செலுத்தலாம். என்கிட்ட எந்த பக்தியும் செலுத்த தேவையில்லை, நீங்கள் கூலி கொடுத்துட்டே ஞானம் அடையலாம். என்கிட்ட என்ன பண்ணலான்னா, நீங்கள் ஒரு கூலி கொடுத்துட்டு ஞானம் அடையுமானா உங்கள் முயற்சி தான், நீங்களே முயற்சி செஞ்சு வெற்றி அடைய முடியும். அப்போ பக்தி, தெய்வத்தின் மீது பக்தின்னா எந்த தெய்வத்தின் மேலே பக்தி வைக்கிறீங்க, அந்த தெய்வத்துக்கும் உங்களுக்கு ஏற்படுற உடன்பாடு எப்படி, இதுங்களெல்லாம் புரிஞ்சினீங்கன்னா யார் வேண்டுமானாலும் எந்த தெய்வத்தை வேண்டியும் ஞானம் அடைய முடியும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.